ஹலோ அடி ரோசி, ஹலோ தெரியுதா? ஓ இதான் இந்த ஃபார்ம். நீ ஒரே கேட்குற நீ இல்லோ அக்கா ஃபார்மை காட்டுங்க ஃபார்மை காட்டுங்க. இந்த மாதுளம்பழ ஃபார்ம் நான் சொன்னேன் எக்கச்சியில் முகாமில் வச்சிருக்கிறேன்னு சொல்லி. ஓ இதுதான் நீ பாத்தியன்னா உனக்கு நான் இப்போ வீடியோ கால்ல காட்டுறேன். இப்போ நான் உனக்கு வீடியோ எடுத்து எடுத்து அனுப்ப போறேன். இப்போ நான் ஆயத்தான் போறேன், கூடிய வந்திருக்கிறேன் பேர் உனக்கு நான் எடுத்து அனுப்புறேன். சரியோ? ஒருக்கா எடி ஒருக்கா நீ கோலை கட் பண்ணு வாரன். கட் பண்ணு கட் பண்ணு. அங்கே யாரோ மீனாக்கறேன்னு பொறு வாரனா கட் பண்ணு கட் பண்ணு.
இப்போ யாருடைய கோல் கதைக்கிற கேப்பில் நான் இங்கே நைஸாக பிடுங்கிட்டு ஓடிடலாம். வா, பார்க்குற கடையில் பிடுங்கிட்டு போவோம்.
ஆர் இவன்? ஐயோ கோதார், இவ்வளவு சிசிடிவி கேமராவை போட்டியும் களவெடுக்க வந்திருக்கிறானால் என்ற காணிக்க நான் இந்த மாதுளம் பழத்தை இந்த தோட்டத்தை உருவாக்க இவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? டேய் டேய் தம்பி டேய் தம்பி டேய் தம்பி தம்பி இங்க வா நில்லு.
ஐயோ காணிக்காரி கண்டுட்டான்றா.
டேய் தம்பி நில்லுடா நில்லு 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 இங்க வா.
ஐயோ ஐயோ
யார் நீ? இங்க வா. மாதுளம் மாதுளம் பழத்தை
அக்கா
யார் நீ?
அக்கா நான் இங்கே தான் இருக்கேன்.
என்ன
இந்த மாதுளம்பழம் நல்லா இருக்குமென்னு சொன்னாங்களா, நான் ஒன்று பிடுங்கி சாப்பிட்டு பார்த்தேன்.
மாதுளம்பழம் நல்லா இருக்குன்னு சொன்னா தம்பி நீ கேட்ல வந்து இன்னட்ட பெர்மிஷன் கேட்டிருக்கணும். நாங்கள் காணிக்காரர் இவ்வளவு காலமா மாதுளம்பழத்தை இந்த மரம் நட்டதுல இருந்து இந்த அறுவடைக்கு வரும் வரைக்கும் நாங்கள் எவ்வளவு செலவழிச்சு நாங்கள் எவ்வளவு எங்களோட கஷ்டம் எவ்வளவு வேர்வை எவ்வளவு ரத்தம் சிந்தாங்கன்னு தெரியுமோ? ஆ யார் நீ? உன்னை நான் கண்டதே இல்லை இந்த ஊருக்குள்ள. இப்ப போற நான் போன் பண்றேன்.
அக்கா அதில் அந்த அந்த சந்தியில தான் இருக்கேன் நான்.
இப்ப நான் எந்த சந்தையில இருக்கிறாய்?
இந்த இதில் ரெண்டாவது சந்தி. ஓ
சரி, உனக்கு மாதுளம்பழம் வேணுமெண்டா நீ வந்து என்ன செஞ்சிருக்கணும்? அந்த அதுலதான் எங்களோட ஆஃபீஸ் இருக்கு. நீ வந்து கேட்டிருக்கணும், அக்கா எனக்கு இவ்வளவு மாதுளம்பழம் வேணும் தாங்கோண்டு. நீ என்னத்துக்கு பண்ணி களவெடுக்கையில வந்த? நீ
இல்லையக்கா, நான் சும்மா ஒன்று பிடுங்கி சாப்பிட வேண்டாம். அது
ஒன்று பிடிச்சி சாப்பிடு, என் கவனத்தை புடிங்கி வச்சிருக்கேன்
ரெண்டு தாக்கா அதில் கிடக்காங்க பாருங்க.
விளங்கையில.
ஒன்று பிடுங்குறேன்னு வந்தா ரெண்டு பிடுங்கிட்டேன். அது
தம்பி நீ செய்த சரியான புள்ளையான வேலை. நீ நட முதல்ல நட, முன்னுக்கு நட நட முன்னுக்கு நட நட தம்பி நட, நீ நட நீ நட தம்பி. இங்க வேற எவருக்க புடிய இருக்க வர முடிய முடிய கேட்டு கேட்டு போய் விடாத, வெளியே விட்டுறாதயா. நட தம்பி நட, நீ நட வா நட. வேற தம்பி நீ வேற. இங்க வா இங்க வா. எங்க எங்க ஓடுறாய் நீ? எங்க ஓடுறாய்? நான் ஓடு
அது அந்த அவன்கிட்ட ஓடி போய் நிப்ப மட்டும் போனேன். நீங்கள் பிடிச்சிட்டீங்க.
நட வா. எப்பேற்பட்ட ஆக்கலடா நீங்கள் எல்லாம். என்ற கடவுள், எப்படி ஊர்ல எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீர்கள்? நீ இன்னைக்கு வா. நீர் யாரு? நான் உம்மளை இந்த ஊருக்குள்ள கண்டதே இல்லை. எங்க இருந்து நீர் வந்தது என்ற தோட்டத்துக்கு இன்றைக்கு?
இதில் தான் அந்த அந்த சந்தியில் இருக்குது.
எந்த சந்தி விடு? உதுல உதுல எந்த சந்தி? உதுல எந்த சந்தி?
அந்த மூலையில் ஒரு சந்தியில் ஒரு வீடு ஒன்று இருக்கு. அந்த
சரி போறோம். நான் கேட்கறது பதில சொல்லு தம்பி. முதல்ல நீ உனக்கு எத்தனை வயசு முதல்ல?
எனக்கு இருபதாவது.
இருபது வயசு இருபது வயசு இல்லை உனக்கு, நீ பெரிய ஆம்பளை பிள்ளை இல்லை, உனக்கு வேலைக்கு போய் உழைக்க தெரியாதோ? என்னடா இப்படி அடுத்த மாதிரி காணிக்க போய் களவெடுக்கிறீர்கள்?
அக்கா நல்லா இருக்கும்னு சொன்னால் ஒரு பழம் தானே பிடிங்கினா, அது என்ன களவுன்றீங்க?
நல்லா இருக்குமெண்டா நீ வெக்கத்தை விட்டு வந்து என்னடா கேட்டுக்கோ. நான் இங்க எவ்வளவு பேருக்கு சும்மா கொண்டே கொடுக்குறேன் இந்த மாதுளம் பழங்களை.
நான் விடிய வந்து கூப்பிட்டேன்.
என்ன இங்க ரோட்டால போற வைக்கலாம், நான் சும்மா கொண்டே கொடுக்குறேனடா, உண்மையா நான் கொடுக்குறேனடா, புண்ணியமா போக மாட்டேன். நான் அப்படி நீ மனசை வெக்கத்தை விட்டு கேட்டுதான் நான் உனக்கு அஞ்சு பத்து பழத்தை தந்து விட்டுருப்பேன். நீ களவெடுக்கிறது பிள்ளை. தம்பி, எனக்கு தமிழ்லயே பிடிக்காத வார்த்தை இந்த களவு, சரியோ? விளங்குதோ உனக்கு? தம்பி, அக்காட போன் இருக்க கொண்டு வாங்க. ஹலோ, ஓ நான் kannamma கதைக்கிறேன். இங்க வந்து அந்த எக்கஜில அந்த முகாவில இந்த பொம்மக்கடை தோட்டம் இருக்குல்லோ, என்னடா?
எங்கேயோ பொம்மரி நாய் நிற்குதுன்றீங்க.
அடே அது பொம்மேரியன் இல்லையடா, இங்கிலீஷ்ல மாதுளம் பழத்துக்கு பொமக்ரேட் ரெண்டு பேருடா. இருடா, நீ முதல்ல செய்யறது செஞ்சுட்டு நீ விளையாட்டு காட்டுற, எனக்கு சிரிக்க வைக்கிறியோ? நான் சிரிக்க வைப்பேன் இல்ல, நீ பேசாம இரு, இந்த வேலையை நீ பேர். ஹலோ, ஓ இங்க என்னன்னு சொன்னா இங்க எங்கட தோட்டத்துக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை உண்டு. ஓமம், நீங்கள் எனக்கு அந்த கேட்டடை சிசிடிவி என்ன தண்டை தம்பி இருக்கும், அதை ஒரு பாருங்க. நான் அதான் அவசரம் அடிச்சேன் நான். ஓ அது பிரச்சனை இல்லை. ஓ நீங்க பாருங்க. ஃபோன் எடுக்காத தம்பி, ஃபோன் நீ யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நீ என்ன என்ன ரெண்டு மூணு பேரை கூப்பிட போறியே?
இல்லையா அது அக்கா அக்கா விடுங்கக்கா ப்ளீஸ் அக்கா அக்கா விடுங்கக்கா அக்கா அக்கா தெரியாம செஞ்சுட்டேன் அக்கா. மூன்று பழம் ஆயிரம் ரூபாய் விற்க அக்கா பிளான் பண்ணேன், நீங்கள் பிடிச்சிட்டீங்க. சாப்பிடல ரெண்டு நாளாக.
ஏனடா நீ போட்டிருக்க உடுப்பை பார்த்தா நீ ரெண்டு நாள் சாப்பிடாதவன் மாதிரியோட இருக்கிறாய். ஏன் நீ பொய் சொல்றாய்? ஆ பொய்யும் களவும் கூடாது தம்பி, உனக்கு தெரியாத இந்த விஷயம். நாங்களும் இந்த வெயில்களுக்குள்ள இவ்வளவு கஷ்டப்பட்டு தானடா இவ்வளவு கண்டு காலியம் உருவாக்கி வச்சிருக்கிறோம், சரியோ? நீ உண்மையா இப்படி எதுவும் செய்யறா நேரம் வந்து கேள். உனக்கு வயசு சின்ன, உன்னை பார்க்க பாவமா இருக்குது, உன்னை நான் ஒரு மன்னிப்பு மன்னிச்சு உன்னை நான் வெளியே விடுறேன் இன்றைக்கு, சரியோ? இனிமேல் நீ யார்ட்டையும் வீட்டை போய் இப்படி களவெடுக்கிற வேலை இது செய்யக்கூடாது. அடுத்தவன்ற உழைப்புல வந்து நீங்க அப்படி மண்ணை கிளி போடக்கூடாது, விளங்குது உனக்கு? இதான் உனக்கு கடைசி முதல். அந்த ரெண்டு மாதம் நம்மளை தூக்கி நட வெளியே கட்டு. இந்த உங்க நம்பர் எல்லாம் சொல்லிட்டு போ எனக்கு, உங்க ஃபோன் நம்பர் எல்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் வா. உங்க ஃபோன் நம்பரை தான் முதல்ல, உங்க ஃபோன் நம்பரை சொல்லு. இல்லை அந்த நான் உங்க உன்னை ஃபோட்டோ எடுத்து வைக்கிறேன் போரு. நில்லு. என்னடா செய்கிறாய்?
போஸ்ட் கொடுக்குறேன்க்கா,
ஓட்டனடா பிடிச்சு உனக்கு இதுகளுக்கு மட்டும் நல்லா கதைக்கிறாய். பேசாம இல்லடா, அது பரவாயில்ல, இல்லடா பேசாம.
ஃபோட்டோ கிளியராக இருக்கா?
உங்க ஃபோட்டோ எடுத்துட்டேன், உங்க ஃபோன் நம்பர் எடுத்துட்டேன். நீ இனிமேல் இதுக்குள்ள எங்கேயும் ஏதாச்சும் கள்ளம் களவு கேள்விப்பட்டேன்னா உன்னை நான் பிடிச்சு கொடுப்பேன், சரியோ? இதான் உனக்கு ஒரு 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 மன்னிப்பு தந்து விடுறேன். இனிமேல் நீ ஆற்றை உழைப்பில் அப்படி மண்ணக்களே போடக்கூடாது. எடுத்துக்கொண்டு அந்த மாதுளம்பழத்தை எடுத்து நடைய கட்டும், விளங்கல?
அக்கா இன்னொரு ரெண்டு பிடிக்கிட்டு போவோம், இன்னொரு ரெண்டு பிடிக்கிட்டு போவோம்.
சரி தம்பி, நீ ஆஞ்சிட்டு போ. ஆனா சொல்லி கிடக்க இனிமேல் நீ களவு எடுக்கக்கூடாது, சரியோ? எடுத்துட்டு போ. இவங்களெல்லாம் என்ன செய் தம்பி, டேய் தம்பி இஞ்சி வா, கூடைய வச்சுட்டு போய்யா.
ஓமாக்கா
நீ பழத்தை கொண்டு போ, கூடைய வை. நீ ஏனடா நீ திருந்துறா? இல்ல கூடையதா கூடையதா பழத்தடு. கடவுளே.
அக்கால போயிட்டு ஆள்.
ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாற்றி கொண்டே இருக்கலாம். ஆயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கு ரெண்டு பழம் கொடுத்தாலும் ஆறாயிரம் ரூபா காசு. யார் தருவா?